எல்லாம் துணிகரமாக பண்ணுறாங்க, எல்லாம் துணிமராங்க துணிகரமாக ப பண்ணுறாங்க. இந்த கை இல்லாத ட்ரெஸ்ஸு, ஆமாம் கை இல்லாத ட்ரெஸ்ஸு, இந்த ஆஃப் இந்த முட்டுக்கு முட்டுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் இந்த இது ஜீன்ஸு அவ்வளோ அருவருப்பாக இருக்குது, அவ்வளோ அருவருப்பாக இருக்குது. டிஷர்ட்டு, லெகின், ஜீன்ஸு இந்த மாதிரிலாம் போட்டு பெண்கள் இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை செய்கிறாங்க. ஆண்கள் அதுக்கு மேலே, ஆண்கள் அதுக்கு மேலே. கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஜாக்கிரதையாக இருந்த மனம் திரும்புங்கள். நான் சொல்லுவேன், கர்த்தர் சொல்லுகிறார், எபேசியர் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுபடி, ஆமென். இவர்களெல்லாம் மனிதர்களுக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள், கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள் அல்ல. இவர்களெல்லாம் மனிதர்களுக்கென்று ஊழியம் செய்கிற, மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக, கூட்டங்களை கூட்டுகிறதற்காக, கூட்டங்களை கூட்டி வைத்துக்கொண்டு அந்த இடத்துல தேவனை பிரசங்கித்தால் வர பிரச்சனை இல்லை. விசில் அடிச்சுக்கிட்டு சினிமா பாட்டு பாடிக்கிட்டு, அதான் சொல்றேனே, அவ்வளவு ஒரு ஆராதனை, அப்படி ஒரு ஆராதனை.